வணக்கம். வாலியெல்லாம் சொல்லி என்னை திருத்திட முடியாது. சும்மா அநாகரிகம் அது இதுன்னா நான் பயந்துருவேன்னு நினைச்சிட்டு இருக்கார் வாலி. எது நாகரிகம்? இங்க வந்த உடனே இந்த விழாவை இவ்வளவு அருமையாக ஏற்பாடு செய்திருக்கும் சுதாகர் அவர்களே, திரைப்படத்தில் வெற்றி கொடி நாட்டி அது போதாதென்று பிறகு மேடைகளில் எல்லாம் வெற்றி கொடி நாட்டி வரும் சிவகுமார் அவர்களே, இயக்குனர் சிகரம் பாலச்சந்தர் அவர்களே, கலைஞர் வாலி அவர்களே. நான் தப்பா சொல்லல, கலைஞர் வாலி தான். இப்பெல்லாம் கலைஞர் வேற கவிஞர் வேற இல்ல, வாலி வேற இல்ல, நல்லா சேர்ந்தாச்சு. கலைஞர் வாலி அவர்களே, பேசும்போது குறுக்கு பேசுறது அநாகரிகம். கலைஞர் வாலி அவர்களே, நாடக உலகில் மக்களை மகிழ்வித்து வரும் கிரேசி மோகன் அவர்களே, காந்தன் அவர்களே, இந்த ஹாலை இந்த மண்டபத்தை தந்தது போதாதென்று நேரில் வந்து இதில் அமர்ந்து ரசித்துக் கொண்டிருக்கும் கலை உலக செல்வம் மீனா முத்தையா அவர்களே, தூர்தர்ஷன் தான் என்னைக்கு முடிக்கிறது நானே. இதுல யாரை விட்டுட்டாலும் அவனுக்கு பக்கத்துல இருக்கிறவனுக்கு வேற பயமா இருக்கும். இத்தனை பேர் சொல்லிட்டா நம்மள சொல்லுவானோ மாட்டானோ. எதுக்காக இதெல்லாம் எதிர்பார்க்கிறாங்களா யாரனா? இது நாகரிகம் இல்லையா? சரி, ரைட், கலைஞர் வாலி அப்படிதான் சொல்லுவார், நான் விட்டுறேன், பரவாயில்ல. பட் கலைஞர் வாலியா யார் சொன்னது இது? இது கலைஞர் தான். இவர் கேட்டார், சிவகுமார், இத்தனை பேர் இருக்கீங்க மேடையில், இத்தனை பேர் இருக்கோம், எனக்கு சங்கீத ஞானம் கிடையாது, சோ உனக்கு உண்டா? ஏன் யார் யாரும் கேட்கக்கூடாது, என்னதான் கேட்கணுமா? நான் தான் மாட்டேன்னா யாரை வேணாலும் கேட்கலாமே. சோ உனக்கு உண்டா சங்கீத ஞானம்? ரொம்ப ஆசை, நான் எனக்கு உண்டா இல்லையா தெரிஞ்சுக்கணுமே. எனக்கு சங்கீத ஞானம் எப்படிப்பட்டதுன்னா, ஒரு தடவை ஷூட்டிங்ல நான் வெளியில வந்துட்டு இருந்தேன் செட்டை விட்டு. நான் அப்படி சொன்னதை செய்திட சாகசமான்னு பாடிட்டு இருந்தேன். நான் பாடுற வழியில பாடினேன். அப்ப என் போராத காலம் அங்க ஃப்ளூட் மாலி வந்திருக்கார். அவர் வந்து அது அப்படி இல்லையே அப்படின்னார். சரி சார் அப்படின்னு திரும்பி பாடினேன். அது சொல்லிட்ட அப்புறம் அதை போய் நிறுத்தினாக்க நமக்கு கௌரவ குறைச்சலா இருந்தது. இன்னும் கொஞ்சம் பாடிட்டு நிறுத்தலாம் அப்படின்னு இன்னும் கொஞ்சம் பாடினேன். அது அப்படி இல்லையே அப்படின்னு. சார் நான் என்ன சார் எல்லாருக்கும் கச்சேரியா பண்ண போறேன், எனக்கு திருப்திக்கு பாடிக்கிறேன் சார், அதுல என்ன சார் தப்பு அப்படின்னு. இல்லை இல்லை, நீங்க இப்படியே சாதகம் பண்ணுங்க, பெரிய வித்வான் ஆயிடலாம். என்ன இன்னைக்கு வித்வான்ல பாதி பேர் இப்படிதான் பாடுறா.
அப்ப அந்த படத்துல ஆக்ட் பண்றவர் வந்தார், ஹீரோ. இது எனக்கு விட்டா போதுன்னு கப்பு அவரை பிடிச்சிருந்தார் அவர். அவர் வந்து உங்களை பார்க்கணும்னு நான் ரொம்ப நாளாவே தவிச்சுட்டு இருக்கேன், இன்னைக்கு தான் என்னுடைய தவம் பலித்தது, அது இதுன்னுலாம் பேசினார் அவர். ஒரு 5 நிமிஷம் டைலாக் எல்லாம் உள்ள போய் பேசுங்கன்னார் இவர். நல்ல வேளை இது நம்ம தப்பிச்சு இது ரெண்டும் போதிக்கிட்டோம்னு விட்டு போனோம். அந்த அளவு தான் நம்ம சங்கீத ஞானம். கிரேசி மோகன் சொன்னார், பாலச்சந்தர் மாதிரி நம்ம வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டு ஆரம்பிச்சாராம். எனக்கு அந்த மாதிரி தப்பு எண்ணமெல்லாம் கிடையாது. பாலச்சந்தர் நாங்கெல்லாம் ஒரே சமயத்துல தான் டிராமா போட்டோம். நான் கொஞ்சம் கூட பாலச்சந்தர் டைப்ல போகவே இல்லை. நம்மால இது முடியாதுன்னு தெரிஞ்ச உடனே நல்ல டிராமாவை கிண்டல் பண்ண ஆரம்பிச்சேன். நான் எப்பவுமே அப்படிதான், நம்மளால முடியாதுன்னா அதை கிண்டல் பண்ணிடுறேன். நம்மளால உருப்படி எதுவும் செய்ய முடியாதுன்னு உருப்படியா இருக்கணும்னா கிண்டல் பண்ணிடு, அவ்வளவுதான். அவன் லபதீபா நடிச்சுக்கிட்டான், பதில் சொல்லிட்டான், என்ன பண்ணிட்டு போறான். அந்த மாதிரிதான் நான் பண்ணோம். எல்லாம் இங்க மோகன் சொன்ன மாதிரி எத்தனை நல்ல drama, TKS brothers, Sahasranamam, Balachander, major Sundararajan, Seshadri, YGP, ஒரு டாக்டர் ராமமூர்த்தி கல்கி ட்ராமாலாம் போடுவார். அது இப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு 10-15 நல்ல நாடகங்கள் நடந்து கொண்டிருக்கும். பீக்னா அதுதான் பீக். அதுல போய் நாங்கெல்லாம் எப்படி முன்னால் வருது? அதுக்காக தான் எல்லாரையும் கிண்டல் பண்ண ஆரம்பிச்சேன். நமக்கு பப்ளிசிட்டி கொடுக்கறதுக்குன்னு சில பேர்லாம் இருந்தாங்க, பேன் பண்றது, முட்டையில அடிக்கிறது, இதெல்லாம். ஸோ அது அடுத்த நாள் நியூஸ் பேப்பர்ல வரும், இன்னும் கொஞ்சம் இன்னும் அப்படி என்ன இருக்கு பார்க்கலாமேன்னு வரும். இந்த மாதிரியே எங்க ட்ராமா வளர்ந்து போச்சு. பாலச்சந்தருக்கு இந்த பப்ளிசிட்டி எல்லாம் தேவைப்படல. பாலி சொன்ன மாதிரி பர்ஃபெக்ஷனிஸ்ட். எங்க டிராமா பாலி சொன்ன எதுவா இருந்தாலும் யாரா இருந்தாலும் ஆக்ட் பண்ண வைப்பார், மிடாஸ் டச் அது இதுன்னு. அதெல்லாம் பாலச்சந்தரால் முடியாத தோத்து போன இடம் ஒண்ணு உண்டு. என்னை நடிக்க வைக்கணும்னு எவ்வளவோ ட்ரை பண்ணார், ஒன்றும் முடியல. அதனால எங்க ட்ரூப்புக்கே டைரக்ஷன் வேணான்னு விட்டுட்டு ஓடிட்டாரு. பாலச்சந்திர ஓட ஓட விரட்டின ஒரே ஆள் நான். என் டிராமா 3 டைரக்ட் பண்ணார். Wait and see, wait and see, first why not, why not, wait and see. இல்லை இங்கிலீஷ்லேயே இருக்குன்னு பார்க்காதீங்க. அது வேறு ஒரு தடவை டிகேஎஸ் எங்க டிராமாக்கு ப்ரிசைட் பண்ணார். தமிழ் நாடகங்களுக்கு இந்த மாதிரி இங்கிலீஷ் பேர் வைக்கக்கூடாதுன்னார். நான் உடனே எழுந்தேன், சரி இனிமே இங்கிலீஷ் பேர் வைக்கல, எங்களுடைய அடுத்த நாடகத்தினுடைய பேர் கோவாடிஸ் அப்படின்னு. அது லாட்டின்.
இந்த மாதிரி விதண்டாவாதம் பண்ணுவீங்களே தவிர அப்படின்னு ஏதோ சொன்னார். பட் இதுதான் எடுபட்டது. எப்பவுமே நம்ம கொஞ்சம் வக்கரமா எதனா பண்ணா அது பெட்டரா இருக்கும். இதுல வெயிட் அண்ட் சி, அதுக்கப்புறம் வாட் ஃபார்னு. பாலச்சந்தருக்கு என்னன்னா ஒரு சீரியஸ் சீனா சீரியஸ் சீனா இருக்கணும். எனக்கு என்னன்னா எங்கெங்க முடியுமோ அங்க காமெடி இருக்கணும். இது ரொம்ப கிளாஷ் வரும். பாலச்சந்தர் என்ன பண்ணுவார், இந்த சீன்ல இது கிடையாது, கட், இது கட் அப்படின்னு. நான் என்ன பண்ணுவேன், ஸ்டேஜில் போய் அதை பண்ணிடுவேன். அங்க பாலச்சந்தர் வர முடியாது, டைரக்டர் தானே. வெளியில வந்து கச்சா மச்சான் திட்டுவார். அப்புறம் எல்லாரும் கெஞ்சுவோம், அடுத்த நாள் வந்துருவார். அப்பா ட்ரில் மாஸ்டர் ஒன்ஸ் அகைன் எது பண்ணுங்க எல்லாருக்கும் ஒன்ஸ் அகைன். என்கிட்ட மட்டும் அது ஒன்ஸ் அகைன் கிடையாது. என்ன எத்தனை தடவை பண்ணாலும் இவன் இப்படிதான் பண்ணுவான்னு தெரியும். ஒரு இடம் மார்க் பண்ணாருன்னா அந்த இடத்துல நிற்கணும், லைட்டிங்னா அப்படி இருக்கணும். இதெல்லாம் அப்பவே நல்லா தெரிஞ்சு போச்சு. ஒரு பெரிய டைரக்டர், நான் சொல்லியிருக்கேன் அந்த சமயத்துல, பாலு நீ பெரிய டைரக்டர் வர போறேன். ஒரு விஷுவலைஸ் பண்றதுக்கு அந்த கெப்பாசிட்டி, ஒரு சீனை ஒரு ஸ்டோரியையே கூட விஷுவலைஸ் பண்ற கெப்பாசிட்டி பாலச்சந்தருக்கு இருக்கிற மாதிரி வேற டைரக்டர்களுக்கு இருக்கான்னு எனக்கு கொஞ்சம் சந்தேகம் தான். சினிமாவை நீங்க பாக்குறீங்க தியேட்டர்ல, அதுக்கு முன்னால அது பாலச்சந்தர் மைண்ட்ல ஃபுல்லா ஓடி இருக்கும். அது அந்த சினிமா அப்படியே scene by scene, shot by shot, angle by angle அது போயிருக்கும். அது அந்த மாதிரி ஒரு கெப்பாசிட்டி கூடவே பிறந்ததுனாலதான் எவ்வளவு நல்ல படங்கள், எவ்வளவு கிளாஸ் படங்கள்லாம் கொடுக்க முடிஞ்சது பாலச்சந்திரால. சாதாரண விஷயங்களா. அண்ட் பெரிய ஹியூமரிஸ்ட் பாலச்சந்தர். இன்னைக்கு ஆக்ட் பண்றது உங்களுக்கு எல்லாம் அதிசயமா இருக்கலாம், பட் அந்த காலத்துல ஆக்ட் பண்ணியிருக்காரு. அதனால பாலச்சந்தர் ஆக்ட் பண்றாருன்னு சொல்லிட்டு நான் ஒரு சீரியல் ஃபுல்லா பார்த்தேன். அவ்வளவு நல்ல ஆக்டர், ஆக்ட் பண்ண வைக்க முடியும் மற்றவங்களை. அதுவும் ஒரு பெரிய கெப்பாசிட்டி ஒரு டைரக்டருக்கு. மற்ற டைரக்டர்லாம் என்ன பண்ணுவாங்க, இன்னும் கொஞ்சம் பெட்டரா வரணும், இது நான் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை, இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம் இதுவா இதுவான்னு சொல்ல முடியாது. பாலச்சந்தர் பண்ணி காட்டுவார். அந்த அளவுல கொஞ்சம் பாதி பண்ணா போறோன்ற மாதிரி இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு திறமைசாலி. அந்த பர்ஃபெக்ஷன் அந்த இது இருந்ததுனாலதான் கோபம் வந்துடும். அசாத்திய கோபக்கார். அந்த கோபத்தை தாங்கிக்கணும். அந்த கோபத்தை தாங்கிக்கிறது நல்லது, அப்பதான் கத்துக்க முடியும். நான் கோபத்தை தாங்கிட்டேன், ஆனா என்ன தாங்கிக்க அவரால் முடியல. டிராமாக்கள, சினிமாக்கள்ல சாதாரண முன்னெல்லாம் என்ன ஆகும்னா, ஒரு சினிமா ஃபெயிலியர் ஒருத்தர் கொடுத்துட்டாருன்னா ஒரு டைரக்டர் அடுத்தது சிவாஜி கிட்டே எம்ஜிஆர் கிட்டே போயிடுவார்.
பாலச்சந்தர் ஏதோ ஒன்று ஃபெயில் ஆச்சு. அடுத்தது ஆல்மோஸ்ட் ஒன்றுமே தெரியாத நியூ ஃபேஸஸ் எல்லாம் வச்சு அரங்கேற்றம் பண்ணார். பெரிய ஹிட். அதாவது தன்னுடைய திறமையில அவ்வளோ நம்பிக்கை, அந்த செல்ஃப் கான்ஃபிடன்ஸ், அது அசாத்தியமான செல்ஃப் கான்ஃபிடன்ஸ். அதனாலதான் இன்னைக்கு அவரால் பண்ண முடியுது. இவர் மாதிரி இது ஹிந்திலையும் அவர் அந்த இதை பண்ணி அதுலேயும் நல்ல பேர் வந்திருக்கு. எதிர்நீச்சல்லாம் எப்பேற்பட்ட பிளேஸ். இப்போ இந்த சிடிஸ் இந்த டிவிடி எல்லாம் போடுறா, இது போறாது. அவருடைய பழைய நாடகங்கள் மெழுகுவர்த்தி, நாணல், எதிர்நீச்சல் எல்லாத்தையும் போடணும். அதுக்கெல்லாம் வேற யாருன்னா வச்சு ஆக்ட் பண்ண வைக்கலாம். பாலச்சந்திரால யார வேணாலும் ஆக்ட் பண்ண வைக்க முடியும், என்ன தவிர மற்ற யாரா இருந்தாலும் ஆக்ட் பண்ண வைக்க முடியும். அதனால புது ஆக்டர்ஸை வச்சு பாலச்சந்திரை டைரக்ட் பண்ண சொல்லி அதெல்லாம் வந்ததுன்னா தமிழ் நாடகம்ன்றது எப்படி இருந்ததுன்னு எல்லாருக்கும் தெரியும். அந்த மாதிரி பிளே ஒவ்வொன்றும் அது அதனுடைய கண்ட்ரிபியூஷன். இன்னைக்கு தமிழுக்கு யாரோ ஏதோ கண்ட்ரிபியூட் பண்ணிருக்கா இல்லைன்னு சொல்ல, நிறைய பேர் பண்ணிருக்கலாம். நாடகத்தமிழுக்கு பாலச்சந்தர் பண்ணிருக்கிற கண்ட்ரிபியூஷன் ரெக்கக்னைஸ் பண்ணலைன்னா அது பெரிய தப்பு. தமிழ் நாடகம்ன்றது அவ்வளவு சிறந்ததாக கொண்டு வந்து நிறுத்தினார். நாங்களாம் போட்டோம், அதெல்லாம் கொஞ்சம் அதிக பிரசங்கத்துல அடிச்சுட்டு போற சமாச்சாரம், அது வேற விஷயம். பட் சாலிடா கண்ட்ரிபியூட் பண்ணது தமிழ் நாடகத்துக்கு டிகேஎஸ் பண்ணிருக்கார், சஹஸ்ரநாமம் பண்ணிருக்கார். எனக்கு தெரிஞ்சு அடுத்து பாலச்சந்தர் தான் பண்ணிருக்கார். அதுக்கப்புறமும் முன்னாலே யாரும் பண்ணல பாலச்சந்தருக்கு பிறகு. Because அந்த டெடிகேஷன் எதை எடுத்துட்டாலும் அதே சமயத்துல வேற யாருன்னா ஒண்ணு எதனா ஒண்ணு நல்லதா பண்ணான்னா உடனே அப்ரிஷியேட் பண்ற ஃபர்ஸ்ட் ஆள் பாலச்சந்திரா தான் இருக்கும். நான் எதனா ஒரு இன்டர்வியூ இருந்து வந்திருக்கோம், உடனே ஒரு நோட் அனுப்பிடுவார், அன்னைக்கே வந்துடும். ஸோ உன்னுடைய இன்டர்வியூ இதில் படித்தேன், ரொம்ப பிரமாதம் இருந்தது, இந்த விஷயம் நல்லா நல்லா இருந்தது அப்படின்னு. ஏதோ ஒன்று ஒரு நிகழ்ச்சியில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருப்போம், உடனே ஒரு நோட்டு வரும், நீ வழக்கம் போல ஒன்று அதிக பிரசங்கம் ரொம்ப நல்லா இருந்தது, I like it. இந்த மாதிரி மற்றவங்களை ஸ்பான்டேனியஸாக பாராட்டணும். அதுக்கு நிறைய பேருக்கு மனசு வராது. ஏன்னா பாராட்டினா நம்ம குறைஞ்சு போயிடுவோமோன்னு நினைப்பான். ஏன்னா அவன் இருக்கிறதே குள்ளம். He is so tall that he can afford to lose any number of inches. போட்ட பரவாயில்ல. அந்த கான்பிடன்ஸ், அந்த மாதிரி ஒரு தன்னை அசைக்க முடியாத தன் மேல நம்பிக்கை இருக்கிறனாலதான் மற்றவங்களை மனசை விட்டு பாராட்ட முடியும். அது பாலச்சந்திரால முடியும்.
ஒரு வாலி சொன்னார், பாலச்சந்தர் ஹைலி எமோஷனல் பர்சன். அதை பற்றி சந்தேகமே இல்லை. அந்த அவ்வளோ எமோஷனலாக இருக்கிறதுனால தான் அவர் படைச்ச கேரக்டர்கள் எத்தனை விதமான கேரக்டர், ஒரே கேரக்டர் ரிப்பீட் ஆகி யாரான பார்த்தோமா அவர் நாடகத்திலையோ சினிமாவிலையோ? இது அதில் பண்ணாரு அந்த மாதிரி பண்ணியிருக்காருன்னு சொல்ல முடியுமா? சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு ஒரு வெல்த் ஆஃப் இது இருக்கு உள்ள. அது எதனால? Because he is a bundle of emotions. அதனுடைய வெவ்வேறு வித ஆஸ்பெக்ட் அவரால் காட்ட முடியுது. அப்படி சில அன்னைக்கு வந்து பாலச்சந்தர் டயலாக், அதை அவர் ப்ளே ப்ரெசென்ட் பண்ண விதம், அந்த ஸ்டேஜ் கிராஃப்ட், இதெல்லாம் அசாத்தியமானது. ஒரு டிராமா எதிர்நீச்சல், அதுக்கு வந்து ஒரிஜினல் வேற ஏதோ ஒரு கதைன்னு சொல்லுவா பெங்கால்ல. எல்லாரும் அது ஒரு கிரிட்டிசிசமா அப்ப சொன்னாங்க, எதிர்நீச்சல் வந்து பாலச்சந்தர் இந்த கதையில இருந்து தான் பண்ணியிருக்காரு அப்படின்னு. அப்போ அந்த எதிர்நீச்சல் ஒரிஜினல் இந்த பெங்கால் வெர்ஷனை போடுறதுக்கு சொம்பு மித்ரான்னு பெங்கால்ல இருந்து வந்திருக்காருங்க. பெங்காலியில போடுறதுக்கு ராஜா அண்ணாமலை மன்றத்துல தான் டிராமா.
ஏய் என்ன புக்கு எடுத்துட்டு வான்னு உங்க அம்மா சொல்லுது, என்ன சொல்ற?
நாங்கெல்லாம் சரி இது எப்படிதான் இருக்கு பார்த்துருவோம், எல்லாரும் சொன்னாலே இதுக்கும் அதுக்கும் என்ன சம்பந்தம்?
ஏன் காது கேட்கலையா சொல்றது?
போனோம், போய் அந்த டிராமா பார்த்தோம். டிராமா பார்த்தா அதுல ஒரே ஒரு விஷயம், ஒரு லாட்டரி டிக்கெட்டு அது ஒன்று, அவ்வளவுதான், ஒரு வீடு. அதை வச்சுட்டு பாலச்சந்தர் பண்ணிருக்கிற வித்தை ஜெகஜாலம், அந்த மேஜிக் எப்படிப்பட்டது. அந்த பிளே ஒண்ணுமே இல்லை. இந்த ஒரிஜினல் சோமமித்ரா போட்டது பாலச்சந்தர் அப்படி இருந்தது. காரணம், ஏதோ ஒரு ஸ்பார்க் எங்கேயோ எடுத்தா போறோம், அதுல பாலச்சந்தர் அதை பில்டப் பண்றது அசாத்தியமா இருக்கும். அதனால அவரோட ஒரு கான்டெம்பரரி அவர் கூட இருந்திருக்கோம், அவர் தெரியும்ன்றதே எனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம். அவர் அவ்வளவு ஹைலி ரெஸ்பெக்டட் டெக்னீஷியன், கிரியேட்டர். இங்க சிவகுமார்லாம் அவருடைய டைலாக் எல்லாம் அவ்வளவு தூரம் சொன்னாங்க. எனக்கு ஒரு சின்ன பயம் வந்துடுச்சு. நல்ல வேளை அப்புறம் சமாளி, நல்ல ஒன்றும் இல்லை, நமக்கு பேசுறதுக்கு சான்ஸ் கிடைக்கும். சிவகுமாரை வச்சு பாலச்சந்தர் ராமாயணம் ஒன்று எடுத்துள்ள, ராமாயணம் எடுத்திருந்தா பாலகாண்டத்திலேருந்து அவர் சிவகுமார் ஒரு பிடி பிடிச்சிருந்தாருன்னா நான் என்னைக்கு பேசுறது? அவ்வளவு ஞாபக சக்தி. நான் தான் சொன்னேன், என்னால் முடியலன்னு அதை கிண்டல் பண்றேன். எனக்கு அந்த ஞாபக சக்தி கிடையாது. இந்த சிவகுமாருக்கு இருக்க ஞாபக சக்தி அது எங்க இருந்து தான் வந்திருக்குன்னே தெரியல. அசாத்தியம், அன்பிலீவபிள்.
துதிப்போர்க்கு வல்வினை போம் துன்பம் போம், நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பலித்து கதி தோங்கும்.
நிஷ்டையும் கைகூடும். நிமலரருள் கந்த சஷ்டி கவசந்தனை அமரரிடத்தீரவமரம் புரிந்த குமரனடி நெஞ்சே குறி. சஷ்டியை நோக்க சரவண பவனார் சிஷ்டருக்கு உதவும் செங்கதிர்வேலோன் பாதமிரண்டில் பன்மணி சதங்கை கீதம் பாட கிங்கிணியாட மையல் நடனம் செய்யும் மயில் வாகனனார் கையில் வேலால் என்னை காக்க வென்று வந்து வர வர வேலாயுதனார் வருக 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 மயிலோன் வருக. இந்திரன் முதலா எண்டிசை போற்ற மந்திர வடிவேல் வருக வருக. வாசவன் மருகா வருக வருக. நேச குரமகள் நினைவோன் வருக. ஆறு முகம் படைத்த ஐயா வருக. நீரிடும் வேலவன் நித்தம் வருக. சிரகிரி வேலவன் சீக்கிரம் வருக. சரவண பவனார் சடுதியில் வருக. ரகண பவ ச ர ர ர ர ர ர ர ரிகண பவ ச ரி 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 விண பவ சரவண வீரா நமோ நம. நிபவ சரவண நிர நிர நிரண வசரஹண ப வருக வருக. அசுர குடி கெடுத்த ஐயா வருக. என்னை ஆளும் இளையோன் கையில் 12.